எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தர்மபுரி மாவட்ட உசேன் பாபு பாய் தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரை. குதிரை, வண்டி, ஜாமான் அனைத்துமே விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரத்தையும் இப்போ நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோவை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. இந்த சைக்கிள் தட்டா, குதிரை, குதிரை ஜாமான் மூணுமே விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், குதிரையும் நல்லா தரமாக நல்லா அருமையாக ஓடுது. ஆண் குதிரை. இதனுடைய கலரு புளியம்பூ கலர்னு சொன்னாங்க. நல்லா ஒரு 47 இன்ச்சு உயரத்தில் இருக்க. கடி இல்லை, உதை இல்லை. என் புது வாய் தான் சொன்னார். சுழி 9 சுழி சுத்தமாக. வண்டி புது வண்டி, எல்லாம் இரும்புலேயே செஞ்ச வண்டி, நல்லா தரமாக இருக்குது. ஜாமானமும் புது ஜாமானம். பாருங்கள், குதிரையும் அருமையான குதிரையாக தான் இருக்குது. கடி இல்லையா, உதை இல்லையா. இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்க. பாருங்கள், புது ஜாமான். ஒரு 2-3 முறை தான் ஓட்டியிருக்காரு. நல்லா தரமான பொருளாக இருக்குது. இது மூணுமே 45,000 ரூபா விலை வந்தால் கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு. அர்ஜென்ட் சேல் தான். யாருக்காவது வேணும்னா அப்படியே செட்டாக கிடைக்கும். தனித்தனியாக குதிரை வாங்கணும், ஜாமானை வாங்கணும், வண்டி வாங்கணும்னு அலைய வேண்டியதில்லை. இதுதான் வண்டி. பாருங்கள், எல்லாமே அருமையாக புதுசாக அப்படியே இருக்குது, தரமாக இருக்குது. எல்லாம் பைப்பில் தான் போட்டிருக்காரு. அனைத்துமே இரும்பில் செஞ்சுருக்கிறது. நம்ம தனித்தனியாக வாங்கிறதுக்கு அலைய வேண்டாம். செட்டாக அப்படியே விற்பனைக்கு வந்திருக்கு. விலை 45,000 ரூபா. இருக்கிற இடம் மதுரை மாவட்டம். யாருக்காவது வேணும்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நான் அட்ரஸ் கூட சொல்கிறேன். போய் நீங்கள் ஓட்டி பார்த்து முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.